பாப்பா குட் மார்னிங்.
குட் மார்னிங்கா? இந்த நேரத்துக்கு குட் ஆஃப்டர்நூன் ஆயிருக்கணுமே.
குட் ஆஃப்டர்நூனா?
12:30 தானே ஆயிருக்கு. குட் ஆஃப்டர்நூன்.
சரி குட் ஆஃப்டர்நூன். எதுக்கு குட் மார்னிங்கை தாண்டி குட் ஆஃப்டர்நூன் வரைக்கும் இழுத்துட்டு போனீங்கன்னு எனக்கு தெரியலாமா? என்னைய எழுப்பி விடாமலே இருந்தீங்க இவ்வளோ நேரமா.
ஆமாம், ஏன் சொன்ன நீ என்ன சொல்லுவ? காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கேட்பேன், அதுக்கு உடனே கண்ணு முடி கண்ணு திறக்கிறதுக்கு ஆஃப்டர்நூன் ஆகிடும், அப்புறம் டின்னரே வந்துடும்.
சாமி சாமி பொறுமை பொறுமை.
அதான் சரி கூட அவனை ஆஃப்டர்நூன் எழுப்பினா
அதனால தூங்கிட்டே இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக போயிட்டே இருக்குங்கிற உன்னோட பித்தளை புத்தியில் எப்படி சொன்னது?
இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்ல சொன்னாங்க. நான் ஒரு நாள் லீவுக்கே நான் உன்னை 12 1 மணிக்கு தான் எழுப்புவேன். இது 4 நாள் லீவு கிடைக்கும், நான் சும்மா விட்டுருவேனா?
ஆமாம் இல்லை, சொன்ன மாதிரி 4 நாள் leave. Happy Bakrid, happy Bakrid, happy Bakrid எங்களோட அன்பான முஸ்லீம் நண்பர்களே, முஸ்லீம் இல்லாத நண்பர்களுக்கும் ஹாப்பி பக்ரீத்.
Happy Bakrid, happy Bakrid.
Okay, வீடியோக்குள்ளே போவோம். எதுக்கு நீ காலையில் என்னை எழுப்பி விடாமல் மத்தியானம் வரைக்கும் ட்ராக் பண்ணி குட் மார்னிங்கை குட் ஆஃப்டர்நூன் ஆக்கியிருக்கீங்க?
அதுதான் சொன்னேனே, பிளானிங் வந்து குக்கிங் வந்து நான் காலையில் பண்ண மாட்டேன், ஆஃப்டர்நூன் தான் பண்ணுவேன்.
சரி சரி,
இன்னும் 2 மணி நேரம் கழிச்சு கூட அதுக்கப்புறமா ஏதாவது செஞ்சு குடிச்சலாம்.
அவ்வளோதான். இன்னும் 2 மணி நேரம், இன்னும் 2 மணி நேரம் கூட்டினீங்கன்னா ஈவினிங் ஆயிரும். டீயை குடிச்சிட்டு சாப்பிட்டு தூங்கிடலாம்.
அதுதான் பிளானே. நீ தான் செய்யணும். ஆனால் லீவு கிடைச்சதுக்குல அப்போ நீ தானே செய்யணும், ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், ஏதாவது பார்க்கணுன்ட்டு பார்க்கணும்.
நல்ல வேளை நான் தூங்கிட்டேன், இல்லைன்னா என்ன சமைக்க விட்டுருப்ப.
நீயா தூங்கலை, நான் உன்னை தூங்க வச்சேன். உன்னை எழுப்பாம வீடு ஃபுல்லாக இருட்டாக்கி உன்னை தூங்க வச்சு எல்லா வேலையும் நான் சாமான் நான் தான்.
என் அலாரத்தை ஆஃப் பண்ணது யாரு?
ஏண்டா இவ்வளவு பெரிய பிளான்?
ஏன்னா ஏஞ்சிருவேன், காலையில டீலேருந்து நைட்டு ஈவினிங் டீ வரையும் நான் தான் போட்டு தரணும்.
சரி, அதான் ஏஞ்சிட்டேன். இப்போ மத்தியானம் ஆயிடுச்சுல, மத்தியானத்து குக்கிங் புக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எதையாவது போய் சமைக்க வேண்டியதானே?
இது குக்கிங் புக் மட்டும் இல்லை, இது A to Z Divu's book.
எதையாவது அனகொண்டாவா எதையாவது உளறிக்கிட்டே இருக்கிற. A to Z புக்குனா
A to Z புக்குனா full மேக்கப்லேருந்து cooking வரையும் எல்லாமே.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
மேக்கப்பா?
எஸ்,
என்ன போட்டுக்க போற இன்னைக்கு நீ?
இன்னைக்கு கிறுக்குத்தனமான குக்கிங் நினச்சியாடா, முரட்டுத்தனமான மேக்கப் இருக்குடா இன்னைக்கு. வாங்க மேக்கப்குள்ளே போகலாம். DD atrocities.
அப்படி என்னடி முரட்டுத்தனமான மேக்கப்பு? நீ குக்கிங் பண்ணாலே அது கன்றாவியாக தாண்டி இருக்கும் பாப்பா.
குக்கிங்கில் தான் நான் ஃபியூஷன் பார்த்துருக்கேன், மேக்கப்பில் ஃபியூஷன் பார்க்கல.
ஆ,
நான் பண்ணுவேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நீ எல்லாம் நல்ல காலத்தில் டியூஷன் போயிருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நான் வந்து பாடா பண்ணுன்னு இருக்கா? இல்லை நான் தெரியாம கேட்குறேன்.
ஏய் இருடா, எல்லாருமே முல்தானி மெட்டியில தானே நார்மலாக போடுவாங்க.
எங்கடா?
நான் அதில் சில பல இன்கிரீடியண்ட்டை சேர்த்து உனக்கு
ஆமாம், ஆ, பெரிய சூப்பர்மேன் பூஸ்ட் டப்பாவை எடுத்து வைக்கிற மாதிரி வைக்க.
சரி, இந்த முல்தானி மட்டி நம்ம வந்து எப்போவுமே வீக் டேஸ் இல்லை, எப்படியாவது வீக்கெண்ட்ஸ் வந்தால் மட்டும் முல்தானி மட்டியில் தண்ணி தேய்ச்சி போடுவோம்.
ஏன் கேட்கல? இப்போ உனக்கு வீக் டேஸ் தானே, 4 டேஸ் லீவு, அது வீக் டேஸ் தானே.
அது வீக்கெண்டு. படிடா பரமான கேட்குறியா நீ? சரி, 4 நாள் வீக்கெண்ட் வந்திருக்கு, அதனால முல்தானி மட்டியில் என்ன சேர்க்க போகிறோம்?
ஸோ
நம்ம எப்போவும் நார்மலாக தண்ணி சேர்ப்போம்.
அது நார்மல் பீப்புள்ஸ், நான் வந்து அட்வான்ஸ்.
ஆ தெரியும், அப்நார்மல் தான் நீ. அப்நார்மல் பீப்புளுக்காக என்ன பண்ண போகிற?
அதனால நான் வந்து முல்தானி மெட்டி கூட சில பல இன்க்ரீடியண்ட்டை சேர்த்தேன். யூடியூப்பில் ரெஃபர்ஸ் பண்ணேன் காலைல ஏஞ்ச நேரத்துலேருந்து.
ஆ
அதில் 4 வீடியோ பார்த்தேன். 4 வீடியோ ஒன்று சேர்த்து ஒரு இன்க்ரீடியண்ட்டாக போட்டு
ஆ சாம்பாரில் மட்டும்தான் வரும் அந்த மாதிரிலாம் சில பல இன்க்ரீடியன்ட்லாம் போட்டு செஞ்சால். மூஞ்சியில் தேய்க்கிறதுல கண்டதை தேய்ச்சின்னா மூஞ்சிலாம் கருப்பு கருப்பாக கொப்பளம் வந்துடும்.
அழகுக்கு அழகு சேர்க்க போகிறேன். தாடிக்காரா
என்ன தாடி நீ போட்டுக்க, எனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு கொப்பளம் வந்தால் எனக்கு என்ன, என்ன வந்தால் எனக்கு என்ன? உனக்கு போட்டு நல்லா வந்தால் நான் போட்டுக்கிறேன், பிரச்சனையே இல்லை.
குக்கிங்கில் மட்டும் டெஸ்டிங் எலி கிடையாது, நீ மேக்கப்லேயும் டெஸ்டிங் எலி தான்.
ஆ என் மூஞ்சிலெல்லாம் போட முடியாது.
போட போகிறது நீ உனக்கு தாண்டா.
என்னத்துக்கு நான் என்னத்துக்கு போடணும்? நீ போடு, நீ தானே கண்டுபிடிச்ச.
இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு உங்ககிட்ட நீ என்ன இன்க்ரீடியன்ட் போட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரை நான் வெயிட் பண்ணி.
முதல்ல என் மூஞ்சிலே போடக்கூடாதுங்கிற, அப்புறம் என்ன இன்க்ரீடியன்ட் சொல்ல கணக்கு?
நீ யார் சொல்றது? என் ப்ராப்பர்ட்டி நீ, நான் என்ன பண்ணாலும் உன்னை நான் பண்ணலாம்.
எது?
கட் கட் வாங்க.
அட பழைய காலத்து பைத்தியமே.
நீ மட்டும் புதுக்கால அப்படி புதுசா பிறந்துட்டான்.
என்னடி பண்ணிட்டு இருக்க குலோப் ஜாமுன் டப்பால? ஒரு டப்பா விடுறது இல்ல.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
இது சொல்ல சொன்னாங்களே குலாப் ஜாமுன்.
ஆமாண்டி,
மேக்கப் ஐட்டம்ஸ்க்கு நான் வச்சிருக்கேன், வாங்கி வச்சிருக்கேன்.
இது வாங்கி நீ தள்ளுன பச்சையா போய் சொல்லிட்டு பிரியாணி பார்சல் வாங்கினா அதில் தான் குலோப் ஜாமுன் தருவாங்க, உலகத்துக்கே தெரியும் அது.
சரி உட்காரு வாங்க, உனக்கு நான் மேக்கப் மாதிரி
நீ முதல் அதில் என்னென்ன சேர்த்துருக்குறேன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் கூகுளில் ரெஃபர் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் மூஞ்சியில் போட்டால் எதுவும் வராதுன்னு.
என்னென்ன ரெஃபர் பண்ணுறேன்னு சொல்லணுமா உனக்கு? கண்டிப்பாக சொல்லி ஆகணுமா?
ஆமாம், அப்புறம் எனக்கு சொல்லாட்டி இவங்களுக்காக சொல்லணும்ல. நாளைக்கு என் மூஞ்சியில் ஏதாவது ஆயிடுச்சுன்னா திவ்யா இது போட்டதுனால தான் வந்துருச்சுன்னு அவங்க கொஞ்சம் தற்பாதுகாப்பாக இருப்பாங்கல்ல.
This time, safety first.
வளவலன்னு பேசாத.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், ஷார்ட்கட்டாக சொல்லுங்கள்.
முல்தானி அரை ஸ்பூன், அதுக்கப்புறமா ரைஸ் ஃப்ளோர் கொஞ்சோண்டு, ரைஸ் ஃப்ளோர் தெரியும்ல, அரிசி மாவு, அதுக்கப்புறம் கடலை மாவு அது கொஞ்சம் கொஞ்சம், அப்புறமா என்ன
அரை ஸ்பூன். ஆ ஆ அதுக்கப்புறம் மிளகா, அது இல்லைன்னா வெங்காயம் எடுத்து பெரட்டி பஜ்ஜி சுடலாம்.
அப்புறமா தக்காளி சாறு, பைத்தியம், தக்காளி சாறு, அதுக்கப்புறமா காஃபி தூள், எல்லாத்தையும்
ம். ஓ, காப்பி வேற போட்டு தெரியா நீ? போடு.
இதெல்லாம் போட்டால் க்ளோயிங் ஆகுமா ஸ்கின்னு. அதனால வடித்த தண்ணி வேற, நேற்று வடிச்சு வச்ச தண்ணிலாம் இருக்கு.
ஓஹோ, வேண்டும்.
அரிசி தண்ணி அதெல்லாம் கலந்து நான் உனக்கு போட்டேன்.
ஏ கருமம், கண்ட கருமண்டி அது. அதெல்லாம் வேணாம் முடியும் சொன்னா கேள்று.
Sit down please please. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
இதெல்லாம் தெரியாம இருந்த வரைக்கும் நான் நல்லா தாண்டி இருந்தேன்.
வந்து உட்காருடா. கேமரா அங்கே வச்சுட்டு வந்து உட்காருங்க வாங்க. ஏ ஏதாவது பண்ணணும்னு தோணிட்டு இருக்குடா.
அதுக்கு என்ன ஏதோ பண்ணணும்னு தோணுமாடி உனக்கு?
உன்னை பார்த்தாலே அப்படிதான் தெரியுது. குக்கிங் பண்ணலான்னா குக்கிங்கே என்னை பற்றி பண்ணுது. அதான் நல்லா இருக்கான்னு உனக்கு அழகுக்கு அழகு சேர்க்குறேன்டா.
A few moments later.
So ஒரு வழியாக கண்ட கருமத்தை கலக்கி வச்சிருக்கிறா.
கர்மம் இல்லைங்க, குர்மா.
என் மூஞ்சிக்கு டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன், இதை யாரும் ட்ரை பண்ணாதீங்க அன்டில் அன்லஸ் நான் இதோட ரிசல்ட் சொல்கிற வரைக்கும்.
எல்லாத்துக்குமே டிஸ்க்ளைமர் டிஸ்க்ளைமர் சொல்கிறேன். அப்போ என்னது அவங்க என்னதான் செய்வாங்க?
இவளுக்கு வந்து சும்மா இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, குக்கிங் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறதுனால பைத்தியம் ஆயிட்டான். இப்போ 4 நாள் நான் வந்து நல்லா மாட்டிக்கிட்டேன். அதனால என்ன பண்ணலான்னு யோசிச்சு இப்போ இந்த கருமத்தை கொண்டு வந்திருக்கா.
உன் வாய்க்கு ஒரு கம்மு பண்ணலான்னு நினைக்கிறேன்.
வாய்க்கு அடுத்து கம், அடுத்த எபிசோடில் கம் செய்வது எப்படி என்று பார்ப்போம்.
ஆ வீட்லயே செய்வாங்கடா.
பரதேசிய
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அப்ப ஏதாவது வந்துச்சுன்னு.
ஃபேஸ் வாஷ் பண்ணியா?
ஆ பண்ண கழுவாத மூஞ்சி
நான் பியூட்டி பார்லர் பண்ணலான்னு இருக்கேன் உனக்கு. Shit.
பாப்பா, எதையாவது கமெண்ட்ல வந்து கிழிப்பாங்க பாப்பா.
ஏங்க கிழிக்கிறீங்க? என்னடா மஞ்சள் தூள் போடலான்னு பார்த்தேன்.
சரி போட்டு, அதையும் போட்டுரு.
நீ ஒரு ஆம்பளை பொம்பளை இல்லை, சி ஆம்பளை இல்லை,
ஏய் நீ அப்படி ஆயிட்டியா நீ?
அதனால ஒன்று நான் இது பண்ணல.
ஸோ இப்போ வந்து என்னை அக்காவாக்கலான்னு ட்ரை பண்ணியிருக்க.
ஐயோ ஏன்டா இதை நீ இப்படி போடுற? கையில் அன்எஜுகேட்டட் அப்படின்னு நினைப்பாங்க, ஹைஜீனிக்கே இல்லைன்ட்டு.
நீ போடு, நீ
என் கை சுத்தமாக தான் இருக்குது, கை கழுவிட்டு தான் இவன் ஃபேஷியல் நான் பண்ணிக்கிறேன்.
முடி என்னடி பண்ண?
Oh my God.
பண்ணி தொலாடி.
ஆவு அடிக்கிறாங்களே.
உனக்கு ஒரு விடுகதை கேட்குமா? விடுகதை கேட்டுட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
விடுகதையா? சரி சொல்லு, என்ன விடுகதை?
இது டக்குன்னு கேட்டால் என்ன சொல்றது?
அட படிப்பறிவு இல்லாத நாய கேளுடி.
மரத்துல காய்க்காத காய் எது?
மரத்துல காக்காத காயா?
ஆமா,
மரத்துல காக்காத காய்.
தேங்காய்.
ஏய் அது மரத்துல தானடி வரும் தேங்காய். மரத்துல
நீ அந்த மாதிரி ஏதாவது சொல்வியோன்னு நினைச்ச, முட்டாள் தானே.
ஏய் மரத்துல காக்காத காய்
நீங்களும் சொல்லுங்க, மரத்துல காய்க்காத காய் எது? கமெண்ட் பண்ணுங்க பாப்போம்.
தெரியாது.
கொஞ்சம் யோசி, உனக்கு தான் அறிவு அதிகம், எனக்கு தான் மூளை கம்மி.
அப்படியெல்லாம் இருந்தா நான் ஏன்டி உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு இங்க போய் இங்க வந்து உட்காந்து மூஞ்சில அப்பிட்டு இருக்கேன்.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல. பிச்சு பிச்சு பிக்காளி.
மரத்துல காக்காத காய் தெரில, தெரியல.
மூளை, ஊறுகாய்.
அட.
நீ எதுவுமே கேட்க வேணாம். நீ தயவு செஞ்சு நம்ம இதை மட்டும் போட்டுட்டு முடிச்சுக்கலாம்.
கடலில் கிடைக்காத முத்து எது?
விடமாட்டான் போல் இருக்கு.
கடலில்
கிடைக்காத முத்து எது?
முத்தே கடல்ல தான் மட்டும் தாண்டி கிடைக்கும். கடலில் கிடைக்காத முத்தா? சௌரி முத்து.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
அது என்ன ஒரு சௌரி முத்து?
சௌரி முத்து இல்லையா?
இல்ல, கொஞ்சம் அட்வான்ஸா யோசி.
அட்வான்ஸா யோசியா?
என் மூளை மாதிரி யோசி.
ஓஹோ, மூளை.
என் மூளை எப்படி யோசிக்குமோ அந்த மாதிரி யோசி. டிங் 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 டிங்.
அப்பனா நான் பல வருஷம் பின்னோக்கி இல்ல யோசிக்கணும்.
அப்போ
ஆமாண்டா குட்டா. கடலில் காய்க்காத முத்து, அதுக்கு நீயே வளரி தலை.
திட்ட மாட்டியே.
இல்ல,
மாரி முத்து.
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லி. சார், ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் ஏன் சார்?
என்னடா சின்ன பிரச்சனை?
மாரி முத்தா ஏண்டி இதுக்கு சௌரி முத்து எவ்வளோ தேவலாம் அப்படியே மாரி முத்து. ஐயோ பைத்தியம் ஆக்குறாளே, இதுக்கு நான் வேலைக்கே போயிருப்பேன்டா. எதுக்குடா லீவ் விடுறீங்க?
மணி அடித்தால் மலைப்பாம்பு கூட நகருமா?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
என்னது?
மணி அடித்தால் மலைப்பாம்பு கூட நகருமா? அது என்ன?
இது இது என்ன இந்த விடுகதை ரொம்ப பீப்பா இருக்க.
தப்பா இல்ல, தப்பா யோசிக்காத. பீப்லாம் கிடையாது, சொல்லு.
மணி அடித்தால் மலைப்பாம்பு நகருமா?
ஆமா. டிங் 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 டிங்.
அது என்ன மலைப்பாம்புன்னு கேக்குறியா? ஆ ஏய் இல்லடி, அதான் என்னதுன்னு கேக்குறியா?
வந்து இல்ல.
இல்ல
அது என்ன?
ஏன்
மணி அடித்தால் மலைப்பாம்பு கூட நகரும், அது என்ன? தெரியாதா?
இல்ல தெரியாது.
ரயில்.
ஏய் என்னடி சம்பந்தமே இல்லாம சொல்ற. அதானடி மணி அடித்தால்.
ஆமா, ரயில வந்து பாப்போம்.
ஓ மலைப்பாம்பு வந்து ரயிலா?
சரி பாத்தியா, இப்படிதான்
இதெல்லாம் எங்க இருந்து கண்டுபிடிச்சேன்னு மட்டும் சொல்றியா? அந்த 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 பேஜே உக்காளி பிளாக் பண்ணி விட்றேன்.
நம்ம புள்ளனா இது.
என்னால முடியல. போதும் உனக்கு இன்னும் போதும், இதுவே போதும்.
போதும்னா
அப்பிட்டி லேபர்னா
கண்ணில் யார் அப்புவா?
கண்ணு மூடிதானே?
பின்ன திறந்துட்டு இருக்கும்போது கண்ணுக்குள்ள எப்படி போக முடியும்?
ஏ அதுல கொஞ்சம் தண்ணியாவது ஊத்துறி, ஒரு மாதிரி சாணி எஃபெக்ட் ஃபீல் ஆகுதுடி எனக்கு.
இல்லை, ஐயோ வீடியோவில் இப்படி தான் சொன்னாங்க.
என்ன சாணினா?
கொஞ்சம் திக் பேஸ்டில் நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ உங்க
யாருன்னு சொன்னா ஒரு வீடியோனா பரவாயில்ல, அவங்கள போய் கேட்கலாம். 4-5 வீடியோவை பார்த்துட்டு வந்துட்டு ஏன்டி என்ன இப்படி பண்ற?
இப்படிலாம் ஒரு பொண்டாட்டி கிடைக்க உனக்கு கொடுத்து வச்சுக்கணும்டா.
ஓகே நல்லதாவது கொடுத்து வச்சிருக்கலாம், நல்ல
சாமி நம்ம பார்த்து பார்த்துட்டு
காலியா ஒக்காளி நாற்காலின்ட்டு.
பொண்டாட்டியாவது கிடைச்சிருக்கு எனக்கு.
போதல?
போதுமா?
போதும்
நல்லா திக்கு பேஸ்ட்டு வந்துச்சு.
போதும். எனக்கு தெரிஞ்சு மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி ஒட்டிக்குன்னு நினைக்கிறேன். அந்த டைல் க்ளூ போட்ட மாதிரி ஒரு மாதிரியா இருக்குது, கிர்ன்னு இருக்குது.
தக்காளி வந்து க்ளோயிங் ஆகும், காஃபி வந்து இருக்கிற கருப்பு.
இதெல்லாம் தனித்தனியாக போட்டால் க்ளோயிங் ஆகும், கருப்பு பிளாக் மார்க்ஸ்லாம் ரிமூவ் ஆகும். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டால் இப்படி தான் கோமாளி ஆகும். ஏன் பாப்பா இப்படி பண்ணுற? உனக்கு என்ன நான் பாவம் பண்ணேன்? ஏன் அப்படியே ஓ மூஞ்சிலே போட்டுக்கோ.
நீ என்னை அசிங்கப்படுத்திட்ட, அதனால உனக்கு ஒரு விடுகதை.
ஓ, இவ்வளோ நாள் என்ன அசிங்கப்படுத்திட்டேன்னு ஒரு விடுகதையா? நீ விடுகதை கேட்கறதே அசிங்கமாக தான் கேட்குற.
தேட்டரில் ரிலீஸ் ஆகாத படம் எது? இதுக்கு நீ சொல்லிடு. நான் இதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்க்ரீடியண்ட்டாக நான் போட்ட ஃபேஷியலை நான் உனக்கு போட மாட்டேன். நானே போட்டு.
என்னது? இன்னொரு தடவை கேளு.
தேட்டரில் ரிலீஸ் ஆகாத படம் எது? நீங்களும் சொல்லுங்க பார்ப்போம். என்ன திட்டக்கூடாது.
தேட்டரில் ரிலீஸ் ஆகாத படம் நான் ஏதாவது சொல்லிடுவேன். தேட்டரில் ரிலீஸ் ஆகாத படம்
பரவாயில்ல சொல்லு. அதில் எடிட்டர் வந்து பீப் போட்டுருவாரு. பரவாயில்ல சொல்லு. இதுதான் last and first. First and
bit படமா?
இந்த டைம்ல போய் டிக்கெட் ரிசர்வ் பண்ணி காட்டுக்கோழி படம் பார்க்குறேன்.
வரைபடம். என்ன சுகர் பேபியை பார்த்துட்டு இருக்க? திவ்யா அக்கா
நீ தான் 1 hour ஆகும்னா காயறதுக்கு. அதான் சரி ரீல்ஸில் கில்மா பார்க்கல.
கில்மா இப்படி உட்காந்த நேரத்தை மீன் அடிக்கிறதுக்கு தான் உன்னை வந்து இது போட்டு வச்சு உன்னை நான் பண்ணனா?
ஆமாம், இப்போ என்ன தாண்டி பண்ணணுங்கிற
4 நாள் லீவு கிடச்சிருக்கு, பொண்டாட்டிக்கு ஒரு ரிலாக்ஸ் கொடுக்குறேன். ரிலாக்ஸ். நான் போய்
அந்த கன்றாவே தான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, அப்புறம் என்ன வேணும்?
துணிலாம் அப்படியே இருக்குது, துணி மடக்கி வைக்கலாம். கக்கூஸில் ஆர்பிக் ஊற்றி வச்சுருக்கேன், ஆர்பிக்லாம் கக்கூஸ் துடைக்கலாம், வீடு துடைக்கலாம். ஏதாவது ஹெல்பிங் மைண்டோட இருக்கலாம்ல.
4 நாள் லீவுன்னே சொல்லிடக்கூடாது உங்ககிட்ட. காலையில் கிளம்பி போய் பாய்ஸ் ரூமில் படுத்து தூங்கிட்டு சாயங்காலம் வந்திருக்கணும். ஏன் தப்பு?
சரி, இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்?
அப்போவே மோத்தி சொன்னான் இதை எக்ஸிக்யூட் பண்ணுறான்னு. நான் வந்து தப்பாக செல்லடா பொண்டாட்டி பாவம்னு நினச்சேன் பார்த்தியா.
மூர்த்தி அண்ணா ஏன்னா
4 நாள் தான் லீவ் விட்டாங்க, அதுக்கும் வந்துட்டு மடிக்கணும், கக்கூஸ் கழுவணும், சாப்பாடு ஆக்கணும்.
என்ன புலம்பிட்டு இருக்க?
அப்புறம் என்ன துணியெல்லாம் மடிக்க சொல்கிறா?
ஒழுங்கா மாடு.
நானே 4 நாள் லீவு நல்லா நாக்கு போல் தூங்கலாம்னு பார்த்தா துணி மடிச்சு மூஞ்சியில் மேக்கப் போடுறேன்னு உத்தரவாங்க. ஏதாவது பண்ணலைன்னா எனக்கு நீ தானே இருக்கு அப்படிம்ப நாடகம் வேற ஆடுவ.
ஆமாண்டா, உண்மையிலே எனக்கு நீதானடா இருக்க. நீ என்னை ஒரு கோபத்தில் உண்டாக்கி விட்டாய்.
எதையாவது வளராத.
அதனால last and first, first and last ஒரு விடுகதை கேட்குறேன் உன்னை. நீ அதை கேட்டுட்டு அதுக்கு நீ மட்டும் பதில் சொல்லிட்டேன்னா நான் உன்னை எந்த வேலையும் செய்ய விட மாட்டேன். இப்பத்துலேருந்து இந்த துணி மடை இந்த ஜட்டிலேருந்து.
இல்ல அது டவுசர்.
ஓகே, 1000லேருந்து. ஓகேவா?
சரி என்ன கேட்டு தொலை, கேளுடி கேட்டு தொலைடி, இல்லைன்னா விடவா போற.
கேட்கவா? ஓகே. பேசும் கோழி எது?
பேசும் கோலா,
பேசும் கோழி எது?
பேசும் கோழி.
தெரியுமா தெரியாதா? தெரியும்னா தெரியும்னு சொல்லு, தெரியாதுன்னா தெரியாது சொல்லு.
எல்லா கோழியும் சாப்பிட மட்டும் தான் தெரியும் எனக்கு. தெரியாது.
தெரியாது சொல்லவா?
தெரியாது தெரியாது தெரியாது.
சொல்லு.
விராட் கோலி.